Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: வாழ்வியலோடு பின்னி பிணைந்த கலையாக காமன் கூத்து. பகுதி ஐந்து. எழுதியவர் அருணாச்சலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. திருமணம் வாழ்வியல் படிமத்தில் முக்கிய அங்கமாகும். இந்திய நாகரிக மரபில் சிவன் பார்வதி திருமணம் முக்கியமானதாக கொள்ளப்படுகிறது. ஆதியோகியாக அடையாளப்படுத்தப்படும் சிவனுக்கும் இளவரசியான பார்வதிக்கும் இடையிலான திருமணம் கோலாகலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசர்கள், அரசிகள் உட்பட அரச குடும்பத் தரப்பினரும் கடவுளர்களும் திருமணத்திற்கு விசேட ஆடை அணிகளுடன் வருகை தந்திருந்தார்கள். மணமகளான பார்வதியின் அலங்காரம் மிகுந்த சிறப்பிற்குரியதாக அமைந்திருந்தது. மணமகனின் வரவை எதிர்பார்த்த வண்ணம் திருமண மண்டபம் எதிர்பார்ப்பை கொண்டதாக அமைந்திருந்தது. மணமகனின் வரவு அரங்கை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நீண்ட திருகுமுடியுடன் கூந்தலை விரித்த கோலத்தில் உடல் முழுதும் சாம்பலை பூசிய வண்ணம் ரத்தம் சொட்டும் யானையின் தோலை அணிந்து கொண்டு மண்டபத்துக்கு வருகை தந்த உருவமே சிவனேயாவார். இவரே மணமகனாக விளங்கினார். அவரின் போதை நிறைந்த தோற்றம் மேலும் சபையினருக்கு அச்சத்தை ஊட்டியது. மணமகனோடு வருகை தந்தவர்களும் மனித வடிவில் இருக்கவில்லை. புரியாத மொழியில் பெரும் கூச்சலுடன் அவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தன. இவ்வுருவ நிலைகளை பார்த்த நிலையில் சபையே செய்வதறியாது திகைத்த போது பார்வதியின் தாயார் மயக்கமுற்றார். இதை பார்த்த பார்வதி, உங்கள் சுயத்தைத்தான் நானும் விரும்புகிறேன், எனது தாயாருக்காக வேணும் உங்களை அழகாக காட்டுங்கள் என்ற பார்வதியின் கோரிக்கைக்கு அமைய சபை பிரமிக்கும் வகையில் அழகனாக சிவன் காட்சியளித்ததாக புராணங்கள் உரைத்து நிற்கிறது. உலக உற்பத்தியில் படிமுறை வளர்ச்சி தொடர்பான எண்ணக்கரு முக்கியமாக உணரப்படுகிறது. உலகில் தோன்றிய முதல் மனிதனே சிவனாக சித்தரிக்கப்படும் முனைப்புகள் குறித்த அவதானம் கருத்தில் கொள்ளப்பட வேண்டியதாகும். மேற்குறித்த புராண கதையிலும் இந்திய நாகரிக மரபின் மூலம் பற்றிய அவதானம் எடுத்துரைக்கப்படுமாற்றை காணலாம். கண்டங்களுக்கிடையே மனிதகுலம் வித்தியாச உடலமைப்புகளை கொண்டுள்ள நிலைமை இற்றை வரை காணப்படுகிறது. இப்புராண கதையிலும் பார்வதியை விட சிவனின் உயரம் இரண்டு மடங்காக அமைந்துள்ள சித்தரிப்புகளும் எடுத்துரைக்கப்படுகின்றன. சிவன் பார்வதி திருமண களத்தில் பூர்வீகம், அந்தஸ்து குறித்த தேடல் நிலை தொடர்கிறது. பாரபட்ச நிலை குறித்த வாதங்கள் நிலவுகின்றன. இறுதியில் சிவன் மூலமானவன் என்ற உண்மை நிலை உணர்த்தப்பட்டு சிவன் பார்வதி திருமணம் நடந்தேறுகிறது.
உலகியல் உண்மை உணர்த்தப்பட்டு உயிரினங்களால் முறைமைப்படுத்தப்பட்ட வரைமுறைகள் போலியானவை என்ற போக்கினை வலியுறுத்துவதாக அமைகிறது. இறைவன் இறைவிக்கு நடைபெற்றதாக சித்தரிக்கப்படும் திருமணங்கள் தெய்வ திருமணங்களாக வரையறுக்கப்படுகின்றன. இந்து கிரேக்க நாகரிகங்களில் தெய்வ திருமணங்கள் குறித்த அவதானங்கள் காணப்படுகின்றன. சில சமயங்கள் திருமணத்தை புறக்கணிக்கப்படுவதை வலியுறுத்துகின்ற நிலையும் காணப்படுகின்றது. புராணங்களின் வலியுறுத்தல்களுக்கு அமைவாக இந்து தொன்மத்தின் அடிப்படையில் இம்மார்க்கத்தின் கடவுளர்கள் தம்பதிகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளார்கள். சிவபெருமான் பார்வதி, விஷ்ணு இலக்குமி, முருகன் தெய்வானை வள்ளி என தம்பதிகள் மயப்படுத்தலாம். புராண கதைகள் வேறுபட்ட தொடர்புகளையும் வலியுறுத்தியுள்ளமையும் கவனத்திற்குரியது. திருமண வரம் வேண்டியும் இல்லறம் சிறக்கவும் கடவுளர்களுக்கு திருமணம் நிகழ்த்தி பார்க்கின்ற முறையும் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் மீனாட்சி கல்யாணம், திருக்கல்யாணம் போன்ற விழாக்கள் அனுட்டிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். தெய்வ திருமணங்கள் குறித்த அவதானிப்பில் பங்குனி உத்திரம் நாள் முக்கியத்துவம் பெறுகிறது. கிறிஸ்தவம், இஸ்லாமிய மதங்களில் தெய்வ திருமணங்கள் குறித்த முக்கியத்துவங்கள் வலியுறுத்தப்படுவதில்லை. தெய்வ திருமணங்கள் வரிசையிலேதான் மதன் ரதி திருமணமும் உற்று நோக்கப்படுகிறது. திருமணம் நிறைவேறுதல், பிள்ளைப்பேறு தொடர்பான வேண்டுதல்களை பிரதானப்படுத்தி நேர்த்திக்கடன் வைக்கும் நடைமுறையும் பின்பற்றப்படுகிறது. மதன் ரதி திருமணத்தை தெய்வீகமாக பார்க்கும் முனைப்பிலேயே மாவிளக்குடன் பூசை ஏந்தி வரும் நிலைமையை அவதானிக்கலாம். திருமணம், பிள்ளைப்பேறு ஆகிய நேர்த்திக்கடனுக்காக பிறக்கும் பிள்ளைகளுக்கு ரதி மதனுக்குரிய பெயர்களை சூட்டுகின்ற நிலைமையும் காணலாம். திருமண நிகழ்வில் வாழ்த்த வருபவர்களுக்கு விருந்தளித்து நினைவு பரிசாக பரிசு பொருட்கள் வழங்கும் மரபு நீண்ட நாட்களாகவே கை கொள்ளப்படுகின்றது. அதனை தாம்பூலம் என பெயரிடும் ஓர் முறையும் காணப்படுகிறது. அவ்வாறே நிகழ்வுக்கு வருகை தந்தவர்கள் மணமக்களுக்கு பரிசு வழங்கிச் செல்லும் நடைமுறையும் நீண்ட காலமாகவே பின்பற்றப்படுகிறது. வந்த ஜனங்களெல்லாம் வகையுடனே அப்பொழுது சாப்பிட்டு இளைப்பாறி சந்தோஷமானார்கள். அப்பொழுது மாயவரும் அன்புடனே தாம்பூலம் வந்த ஜனங்களுக்கு வகையுடனே தான் கொடுத்தார். வாழி வாழி என்று சொல்லி வரமளித்தார் தேவரெல்லாம். அவரவர் இருப்பிடங்கள் அனைவரும் சென்றார்கள் என்னும் மேற்குறித்த பாடலடிகள் இதனை வலியுறுத்தி நிற்கின்றன. திருமண ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் வேளையிலே தேவர் சபைக்கு தேவர்களின் பிரசன்னம் அமையப்பெறும். தேவர்களின் முதல்வராக சித்தரிக்கப்படும் இந்திரனின் வருகை இடம்பெறும்.
இந்திரன் சிவப்பு நிற ஆடை ஆபரணங்களுடன் வருகின்றமையை அவதானிக்கலாம். உடம்புக்கும் முகத்திற்கும் சிவப்பு நிற அரிதாரத்தை பூசிய நிலையிலேயே இந்திரனின் தோற்றம் அமைய பெற்றிருக்கும். இக்கூத்தில் சிவனுக்கும் மதனுக்கும் இடையில் தர்க்க நிலையை உண்டு பண்ணிய பாத்திரமாக இந்திரன் அமையப்பெறுகிறது. இக்கூத்தில் காட்சிக்குரிய பாத்திரமாகவே இப்பாத்திரம் அறியப்படுகிறது. இந்திரனின் வருகையின் போது காமன் மாஸ்டரினால் பின்வருமாறு பாடல் பாடப்படுவதை அவதானிக்கலாம். தேவலோகம் விட்டுமல்லோ தேவேந்திரன் வருகின்றாரே, ஆயிரங்கண் இந்திரனார் அனைவரும் சூழ்ந்து வர தாளங்கள் மேளங்கள் தம்பட்டம் தான் முழங்க தேவர்களை காப்பதற்கு தேவர் சபை வருகின்றாரே, அழகு நல்லோ சிம்மாசனத்தில் அமர்ந்தாரே தேவர் சபை என்றவாறு தொடர்கிறது. அவ்வாறே பிரம்மனின் வரவும் வாழ்த்துரையும் தொடர்கின்றன. தேவர் சபையின் அங்கத்தவர்களின் வரவும் வாழ்த்துக்களை குறிப்பிடும் வகையில் பல பாடல்கள் காமன் மாஸ்டர்களினால் பாடப்படுவதுண்டு. இப்பாடல்கள் குறித்த தேவலோக பாத்திரங்களின் சிறப்பினையும் தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை சுட்டி நிற்பதாகவும் அமையப்பெறும். இவ்வாறு தொடரும் பாடலின் உள்ளடக்க நிலை தேவர்களால் வழங்கப்படும் பரிசு பொருட்கள் தொடர்பிலான வெளிப்படுத்தல்களையும் கொண்டிருக்கும். அவ்வாறான பாடல்களில் எடுத்துக்காட்டாக அமைந்த வரிகள் பின்வருமாறு புலப்படுத்துகிறது. சிவனார் வரமளிக்க பிரம்மா அவரெழுந்து மன்மதன் வேல்துரைக்கு மலர்பாணம் கை கொடுக்க செங்கரும்பை ஒடித்தெடுத்து சிலை போல வளைத்தெடுத்து அம்புயரா தூணியதில் ஐந்து மலர் பஞ்சாபனம் இணைபிரியாது நிற்கும் மதன் ரதி இருவருக்கும் எடுத்தார் பிரம்மதேவன் கொடுத்தார் கரும்பு வில்லை அத்தனையும் கொடுத்துவிட்டு ரதிமதன் இருவரையும் இருந்தரசு ஆளும் என்று வாழ்த்தி வரம் கொடுத்தார். அதிகார வர்க்கம் சுயநலம் மிக்கது என்பதற்கு மேற்குறித்த பாடல் வரிகள் அடையாளமாக திகழ்கின்றன. மதனை பலிக்கடாவாக்குகின்ற முனைப்பில் ஏலவே திட்டமிட்டதன் விளைவாகவே சிவனின் தபசை களைவதற்கு பொருத்தமான பொருட்கள் பரிசுகளாக வழங்கப்படுகின்றமை அவதானத்திற்குரியதாகும். இக்கூத்தை நேசிக்கும் தொழிலாளர்களும் ஏகத்துவத்திற்கு இரையாகும் நிலைமையோடு ஒப்பிட்டு பார்க்க தூண்டுகிறது. வர்க்க வேறுபாடுகள் ஜென்ம விதி என தேற்றிக் கொள்ளும் கைங்கரியத்தையும் லாவகமாகவே பிரயோகித்து தம்மை நியாயப்படுத்திக் கொள்கின்றமையும் அவதானத்திற்குரியதாகும். மதனுக்கென்று ஏலவே தன் தந்தையால் அமைத்துக் கொடுக்கப்பட்ட ஆரோக்கியபுரம் பட்டினத்தின் சிறப்பு எடுத்துரைக்கப்படுகிறது. மணிகோபுரங்கள் சூழ சொகுசான மேடைகளுடன் கூடிய மண்டபங்கள் அமைய பெற்றுள்ளன. ஆறுகள், ஏரிகள் மற்றும் முறைப்படுத்தப்பட்ட கால்வாய்கள், தாவரங்கள் சூழ்ந்த நிலப்பரப்பு, வளம் பொருந்திய ஊராக ஆரோக்கியபுரம் திகழ்கிறது.
அவ்வாட்சி பீடத்தை ஆட்சி செய்கிறார்கள். இந்நிலையில் மதன் ரதியின் இல்லற வாழ்வும் மிக உன்னதமாக காணப்படுகிறது. இக்காலகட்டத்தில் இருவரின் அந்யோன்யம் நெருக்கம் குறித்த பல பாடல்கள் எடுத்துரைக்கின்றன. ரதியின் வனப்பை ஆராதிக்கும் வகையில் மதனின் குரலாக பல பாடல்கள் உள்ளன. அவ்வாறே மதனின் ஆண்மை குறித்த வர்ணிப்புகளை ரதி அனுபவித்து உணர்ந்தவளாக முன்வைக்கின்ற பாடல்களும் உள்ளன. காதல் மொழி பேசும் பாடல்களும் நிறையவே பிரயோகிக்கப்படுகின்றன. அவ்வாறான பாடல்களை சபையோருக்கு காமன் மாஸ்டர்கள் பாடுவதும் உண்டு. மதன் ரதி பாத்திரங்களின் சார்பாகவும் காமன் மாஸ்டர் குரல் எழுப்புவதும் உண்டு. திருமணம் தான் முடித்து மன்மதராஜன் சீராக ரதிதேவியை ஊர்வலம் அழைத்து வந்தான் உல்லாச தேரினிலே கைகோர்த்து ஆடி வந்தான் கல்யாண நாளினிலே என்றவாறும் தொடரும் இப்பாடல்களின் மதன் ரதி வர்ணிக்கப்படுகின்றன. அவற்றிற்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் பாடலை குறிப்பிடலாம். கதிர்பிறையை தானணிந்த மதிவதன நெற்றியடி கத்திப்பிடல் கொடியே உன் நெற்றிப் புருவம் ரெண்டும் தேவதையே என் அழகு தேடி வந்தேன் உன்னையடி. மதன் ரதியின் இல்லற வாழ்வின் இனிமையை சிறப்பினை எடுத்துரைக்கும் பாடல்களும் காணப்படுகின்றன. ஏலவே குறிப்பிட்டது போல நிகழ்த்துகைகளுக்கு ஒரே இரவில் கதையோட்டம் சென்றாலும் இருவரும் கூடி மகிழ்ந்த பொழுதுகளும் பாடிக் கழித்த நிகழ்வுகளும் கவனத்திற்குரியனவாகும். பஞ்சபாணனும் ரதியும் சஞ்சலமில்லா துயில பாங்குடனே தாதியர்கள் இங்கிரதமாய் அலங்கரித்து எனத் தொடங்கும் பாடல்களில் இருவரும் இன்ப நிலைகளும் வசதி வாய்ப்புகளுடன் கூடிய வாழ்க்கை முறையும் கூறப்படுகிறது. ஆரோக்கியபுரம் மதன் ரதியின் இல்லற வாழ்வுக்கு இங்கிதமாய் அமைந்த ஊராகிறது. மதன் ரதியின் திருமண நிறைவுற்றதும் இருவரின் ஆட்டங்களும் இணைந்த வகையில் காமன் கூத்து ஆற்றுகை பிரதான இடத்தை நோக்கியே நகரும். திருப்புமுனையாக தக்கன் பாத்திரம். தக்கன் தட்சன் எனவும் அழைக்கப்படுகிறான். பிரம்மாவின் மகனாகவும் சித்தரிக்கப்படுகிறான். பிரஜாதிபதிகளில் ஒருவராகவும் கொள்ளப்படுகின்றான். பிரசுதி தக்கனது மனைவியாகிறாள். தட்சன் பிரசுதி தம்பதியினருக்கு தட்சாயினி உட்பட பல மகள்மார்கள் பிள்ளைகளாக இருந்துள்ளார்கள். ரதியானவளும் தக்கனின் மகளாகவும் குறிப்பிடப்படுகிறாள். இருபத்தேழு நட்சத்திர பெயர்களுடைய மகள்களை பெற்றவர்களாகவும் இத்தம்பதியினர் குறிப்பிடப்படுகிறார்கள். தக்கன் பிரசுதி தம்பதியினருக்கு மொத்தமாக அறுபது பெண் குழந்தைகள் இருப்பதாக கூறப்படுகிறது.
தாட்சாயினி சிறுவயது முதல் சிவசிந்தனையில் மூழ்கி சிவன் மீது கொண்ட பக்தி காதலாக மாறி சிவனை கணவனாக அடைந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுகிறாள். சிவன் தட்சாயினியின் நடைமுறை வாழ்க்கை முறையை எண்ணி பார்த்து முரண்பட்ட தக்கன் அதிகார மோகத்தினாலும் அகங்காரத்தினாலும் சிவன் தட்சாயின் திருமணத்தை ஏற்க மறுக்கிறான். பின்னர் அத்திருமணத்தை அங்கீகரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறான். உலக உற்பத்தியின் பரிமாணம் குறித்த அவதானிப்பில் உயிர்களின் தொடக்க நிலை முக்கியமானது. காமன் கூத்தின் உள்ளடக்கத்தில் உயிரங்கிகளின் உற்பத்தி குறித்த சிந்தனைகளும் உள்ளடங்குகின்றன. படிப்பறிவில்லாத பாமர மக்களிடத்தே அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை வலியுறுத்தும் நுட்பங்கள் சில வேளைகளில் மூட நம்பிக்கைகளாக தெரியப்படலாம். மாறாக இயற்கை கூறுகளை பாத்திரங்களாக உருவகித்து அது குறித்த சிந்தனைகளை காமன் கூத்து முன்வைக்கிறது. அவ்வகையில் கடவுளர் தோற்றம் பற்றிய உருவாக்கத்தில் இந்திய நாகரிக மரபு கவனத்தை பெறுகிறது. உலக வரலாற்றில் அதிகார வர்க்கம் அவ்வப்போது கட்டமைப்பு மாற்றங்களை ஏற்படுத்தி வந்துள்ளது. அதிகார மோகங்கள் போர்களையும் வதங்களையும் நியாயப்படுத்தி வந்துள்ளன. அவ்வாறான நிலையில் தக்கனின் வரலாறும் அமைய பெற்றுள்ளதா என்ற வினாவும் பொருத்தமானதாக அமைகிறது. இவ்வரலாற்றுடன் பின்னி பிணைந்துள்ள நுண் அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரதி தக்கனின் மகளாகும் பட்சத்தில் சிவன் ரதிக்கும் இடையிலான உறவு முறையில் சிக்கல் நிலை தோன்றுகின்றன. இதற்கு மாறாக புராணங்களோ வேறுபட்ட சிந்தனைகளையும் மாறுபட்ட சித்தரிப்புகளையும் கொண்டமைந்துள்ளன. காமன் கூத்து இலக்கியம் இவ்வாறான பல்வேறுபட்ட சிந்தனைகளின் தொகுப்பு என்ற நிலையில் பல முரண்பட்ட தன்மைகளையும் உள்ளடக்கியதாக விளங்குகிறது. தக்கனின் மகளான தாட்சாயினி சிவனை மணந்த நிலையில் யமதர்மனுக்கு பத்து புதல்விகளையும் பதிமூன்று பேரை காசியப்ப முனிவருக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களின் பெயர்களையுடைய புதல்விகளை சந்திரனுக்கும் ரதியை மன்மதனுக்கும் கட்டி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஏனைய பெண்களை ஹரிஷ்டநோமி, வாகிபுத்திரர், ஆங்கிரசர், கிறிஸ்வரர் ஆகிய முனிவர்களுக்கும் மணமுடித்து வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. யமதர்மனின் மனைவிகளில் அருந்ததி முக்கியத்துவம் பெற்று விளங்குகிறாள். அருந்ததி உலகில் சிறந்த வாழ்வையும் நன்மக்களை பெற்ற தாயாகவும் அடையாளப்படுத்தப்படுகிறாள். வாசுவின் பிள்ளைகளை வசுக்கள் என அழைக்கப்படுகிறார்கள். மனுவின் மைந்தரான பிரஜாதிபதியின் தாரா, துருவா, சோமா, அகா, அனிலா, அனலா, பிரதியுக்ஷா, பிரபாசா ஆகிய எட்டு மகன்களும் அட்ட வசுக்கள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். வசு என்பது வெளியை குறிக்கும். அவ்வாறே குபேரன், சிவன், சூரியன், செல்வம், தேவர், நீர், நெருப்பு, பசுவின் கன்று, பொருள், பொன், வெங்காயம் முதலியனவற்றை வசு என்ற சொல் குறித்து நிற்கிறது.
வசுக்கள் இயற்கையையும் இயற்கை கோட்பாடுகளையும் உருவகிப்பவர்களாக கொள்ளப்படுகிறார்கள். தாரா புவியையும், அனலன் நெருப்பையும், அகா நீரையும், அனிலன் காற்றையும், துருவன் துருவ நட்சத்திரத்தையும், சோமன் சந்திரனையும், பிரபாசன் விடியலையும், பியூசன் ஒளியையும் குறித்து நிற்கிறது. பிரபாசன் வசுவே வசிட்டரின் சாபத்தால் பீஷ்மராக பிறந்ததாக மகாபாரதம் குறிப்பிடுகிறது. சூழல் உருவாக்க பொறிமுறையை புவியியல் ரீதியிலான அணுகுமுறையோடு காமன் கூத்து விளக்கி நிற்கிறது. பிரபாசாவின் மகனே விஸ்வகர்மா என அழைக்கப்படுகிறான். விஸ்வகர்மா தேவதச்சன், தேவ சிற்பி எனவும் அழைக்கப்படுகிறான். இந்து தொன்மவியலின்படி தேவலோகத்தின் சிற்பி எனவும் சிறப்பிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. திருமாலுக்கு கதாயுதத்தையும் சக்கராயுதத்தையும் வழங்கியதாக அக்னி புராணமும், முருகனுக்கு வேலாயுதத்தையும் குபேரனுக்கு சிவிகையையும் உருவாக்கி தந்ததாக மார்க்கண்டேய புராணமும் குறிப்பிடுகின்றது. நிர்மாணம், சிற்பம், வடிவமைப்பு துறையின் மூலவராக தேவதச்சன் அடையாளப்படுத்தப்படுகிறான். பிருந்தாவனத்தின் வீடுகளையும் இந்திரனுக்காக அமராவதி நகரை நிர்மாணித்தவராக சிறப்பு பெறுகிறான். சிவனுக்கு பிங்களம், திருமாலுக்கு சாரங்கம் ஆகிய வில்லுகளை வடிவமைத்து தந்தவராகவும் நோக்கப்படுகின்றான். இந்திரனின் வஜ்ராயுதத்தை செய்வித்தவராகவும் சிறப்பு பெறுகிறான். பிரம்மனின் படைத்தல் தொழிலுக்காக பதினான்கு உலோகங்களையும் படைத்தவர் என்ற சிறப்பும் தேவதச்சனுக்கு உள்ளது. சிவன் பார்வதி திருமணத்திற்காக இலங்கையை கடலுக்கு நடுவே படைத்த பெருமையும் தேவ சிற்பியே சாரும் என்பார்கள். சேது பாலத்தை நிர்மாணிப்பதற்கு ராமருக்கு உதவிய நளன் எனும் வானரத்தை படைத்ததாகவும் கூறப்படுகிறது. விஸ்வகர்மாவின் மகள் சந்தியாதேவியே சூரியனின் மனைவியாக கொள்ளப்படுகிறாள். இந்நிலையில் சந்தியாதேவியால் உருவாக்கப்பட்ட சாயாதேவியின் பங்கேற்பும் கவனத்திற்குரியதாகும். இதன் வழியிலேயே நகைத்தொழிலில் ஈடுபடும் ஆச்சாரிகள் விஸ்வ பிரம்ம வம்சத்தினர் என அடையாளப்படுத்தும் மரபும் இன்று வரை பின்பற்றப்பட்டு வருகிறது. அதிதி காசிபர் தம்பதியினரின் வழிவந்தவர்கள் ஆதித்தர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். ஆதித்தர்கள் எனப்படுபவர்கள் வேத காலத்தில் முக்கிய வணக்கத்திற்குரிய கடவுளர். இவ்வுலகையும் மனித சமுதாயத்தையும் கட்டுப்படுத்தும் விதிகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள உருவங்களாகவே ஆதித்தர்கள் காணப்படுகிறார்கள். இந்து தத்துவம் தொடர்பில் பல வியாக்கியானங்களை தோற்றுவித்தவர்களாக விளங்குகிறார்கள். ஆதித்யர்களின் சிறப்பு நிலை பற்றி வேதங்களும் பிராமணங்களும் சிறப்பித்துள்ளதை அறிய முடிகிறது.
வேதங்கள், பிராமணங்களுக்கு பின்னர் வந்த இலக்கியங்களும் ஆதித்யர்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளன. சூரியன், அம்சன், ஆரியமான், பாகன் மித்ரா, பூஷன், சாவித்ரன், துவஷ்டா, இந்திரன், வருணன், யமன், விஷ்ணு ஆகிய பன்னிருவரும் ஆதித்யர்களுள் அடங்குவதாக விஷ்ணு புராணம் குறிப்பிடுகிறது. திதி காசிபர் தம்பதிகளின் வழிவந்தவர்கள் தைத்தியர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். இந்து சமயத்தில் குறிப்பிடப்படும் அசுரர்களில் குறிப்பிடப்படும் தானவர்களை போன்ற வகையினைச் சேர்ந்தவர்கள் தேவர்களின் பங்காளிகளாகவும் பகையாளிகளாகவும் இருந்து வந்துள்ளார்கள். தேவர்களை அழித்து தங்கள் ஆதிக்கத்தை தேவலோகத்திலும் நிறுவ கடும் தவம் புரிந்து பிரம்மனிடம் பெரும் வலிமையினையும் மாயா சக்திகளையும் பயங்கர ஆயுதங்களையும் பெற்றவர்கள். தைத்திரிய பெண்களும் இக்கொடூர தன்மையுடைய பாத்திரங்களாக உள்ளார்கள். தைத்திரியர்களில் விதிவிலக்காக நல்ல பண்புகளால் மேன்மையாக சித்தரிக்கப்பட்டவர்களும் உள்ளார்கள். அவ்வாறான நிலையினாலேயே தேவர்களுக்கு அடுத்த நிலையில் அசுரர்கள் வகைப்படுத்தப்படுகிறார்கள். இரணியகசிபு, இரணியாட்சன், ஹோலிகா, பிரகலாதன், அனுக்ராதன், ஹரதன், சம்ஹிலாதன், விரோசனன், பலிச்சக்கரவர்த்தி, தேவாம்பா, மகாபலி சக்கரவர்த்தி, பாணாசூரன் ஆகியோர் தைத்திரியர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். தேவர்கள், அசுரர்கள், தானவர்கள், நாகர்கள், கருடர்கள், கிண்ணார்கள், கிம்புருசர்கள், வித்யாதாரர்கள், பிசாசர்கள், யட்சர்கள், யட்சினிகள் என்றவாறான வகைப்படுத்தலும் அவதானத்திற்குரியதாகும். தக்கனின் மகள் முனிக்கு பிறந்தவர்கள் அரம்பையர்கள் என்ற வகைக்குள் உள்ளடக்கப்படுகிறார்கள். அரம்பையர்கள் அப்சராக்கள், தேவகன்னிகள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். தெய்வீக அம்சம் பொருந்தியவர்கள் என்பதோடு அழகு பொருந்தியவர்களாகவும் திகழ்கிறார்கள். சிறப்பாக நடனமாடக்கூடியவர்களாகவும் விளங்குகிறார்கள். தெய்வீக சபைகளில் தங்களது கணவர்களது இசைக்கு ஏற்ப நடனமாடி அரங்கை ஆர்ப்பரிக்கச் செய்யும் வல்லமை பொருந்தியவர்கள். தாம் விரும்பியபடி தங்கள் உடலை மாற்றிக்கொள்ளும் பண்பும் இவர்களில் சிறந்து விளங்குகிறது. ஊர்வசி, ரம்பை, மேனகை, திலோத்தமை ஆகியோர் பிரசித்தமான அரம்பையர்களாக இன்று வரை திகழ்கின்றார்கள். அப்சராக்கள் பாற்கடலை கடையும் வேளையில் தோன்றியவர்களாக குறிப்பிடப்படுகிறார்கள். அப்சராக்களுக்கு அரம்பை தலைவியாக கொள்ளப்படுகிறாள். உலகிலேயே மிகப்பெரிய கோயிலான அங்கோவாட் அமைந்துள்ள நாடாக கம்போடியா விளங்குகிறது. அந்நாட்டின் தேசிய நடனமாக அப்சரா நடனம் விளங்குகிறது. சோழராட்சிக்குட்பட்டு கம்போடியா இருந்த நிலையில் கலாச்சார நிலைநிறுத்தலின் ஓர் அங்கமாக இவ்விடயம் நோக்கப்படுகிறது.
அப்சம் என்றால் தாமரை என பொருள்படும். சரஸ் என்றால் தாமரையாகும். தாமரை மலர் நிறைந்த குளம் போல மனதுக்கு மகிழ்ச்சியும் இதமும் தரும் தேவ மங்கையர்களையே அப்சராஸ் எனும் பொருள் குறித்து நிற்கிறது. பல அப்சரஸ்கள் வாழ்நாள் முழுவதும் இளமை குறையாத கன்னிகளாகவே வாழ்வதற்கு வரம் பெற்றுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. பாடுவதில் ஆர்வம் செலுத்தும் கந்தர்வர்களே அப்சராஸ்களின் வாழ்க்கை துணையாக அமைந்துள்ளார்கள். கந்தர்வர்கள் காந்தர்வர்கள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். இந்து தொன்மவியலின் வகைப்படுத்தலில் ஒரு குழுவினர்களாக அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் கந்தர்வலோகத்தில் வாழ்ந்தவர்கள். அழகியல் உணர்வுடன் எந்நேரமும் ஆடியும் பாடியும் மகிழ்வாக திகழ்பவர்கள். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே இடைத்தொடர்பை பேணுபவர்களாகவும் சிறப்பிக்கப்படுகிறார்கள். பரத முனிவர் காந்தர்வ வேதத்தை எழுதியவர் ஆவார். கந்தர்வர்கள் அரிஷ்டாவின் வழி வந்தவர்களாக விளங்குகிறார்கள். வினிதாவின் பரம்பரை அருணன், கருடன் ஆகியோரில் இருந்து தொடங்கப்பெறுகிறது. அருணன் சூரியனின் அண்ணனாகவும் சூரியனின் தேரை ஓட்டுபவனாகவும் அமைகிறான். சூரியனின் வருகைக்கு முன்னரே வருவதால் விடியும் பொழுதை அருணோதயம் என கூறும் வழமை காணப்படுகிறது. தனுவின் புத்திரர்கள் தானவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். தக்கனின் மகள் தனுவிற்கும் காசியப்ப முனிவருக்கும் பிள்ளைகளாக பிறந்தவர்களின் வழி வந்தவர்கள் தானவர்கள் என அழைக்கப்பட்டார்கள். அசுர குலத்தை சார்ந்த பிரிவினராக திகழ்கிறார்கள். தானவர்கள் பற்பல உருவங்களை எடுக்கக்கூடிய அட்டமா சித்திகளை பெற்ற மாயாஜால வித்தைகள் புரியும் அசுரர்கள் ஆவார்கள். ராவணன், இந்திரஜித் ஆகியோரும் இவ்வகையினருக்குள் உள்வாங்கப்படுகின்றமை கவனத்திற்குரியதாகும். சாத்தியாவின் பிள்ளைகள் சாத்திய தேவர்களாக வகைப்படுத்தப்படுகிறார்கள். விஸ்வாவின் வழிவந்தவர்கள் விஸ்வ தேவர்கள் என்ற வகைப்படுத்தல்களுக்குள் உள்வாங்கப்படுகிறார்கள். சுரசையின் மக்கள் பசுக்கள் எருமையின் வழித்தோன்றல்களாக விருத்தி பெறுகிறார்கள். கன்றுயின் மக்கள் ஆதிசேஷன் உள்ளிட்ட நவநாகங்களாக விருத்தி பெறுகின்றனர். தாம்ராவின் ஆறு பெண்களிடமிருந்து ஆந்தைகள், கழுகுகள், ராஜாளிகள், காக்கைகள், நீர்ப்பறவைகள், குதிரைகள், ஒட்டகங்கள், கழுதைகள் போன்ற உயிரினங்கள் தோன்றி விருத்தி பெற்றன. மரம், கொடி, புதர் போன்றனவும் தோற்றம் பெற்றன. இவர்களோடு முருகன் கார்த்திகேயனாக தொடர்பு படுகின்றமை அவதானத்திற்குரியதாகும். காசாவின் பிள்ளைகளூடாக யட்சினிகள், யட்சர்கள் உருவாகிறார்கள். யட்சர்கள் என்ற மனித இனக்குழுமம் உயர் சக்தி படைத்தவர்களாக விளங்குகிறார்கள். சாதாரண மனிதர்களை விட சக்தி படைத்தவர்களாகவும் தேவர்களை விட சக்தி குறைந்தவர்களாகவும் உள்ளார்கள். இக்குழுமத்தை சேர்ந்தவர்களாகவே குபேரனும் ராவணனும் கணிக்கப்படுகிறார்கள். யட்சர்களின் பெண் பாலினத்தவர்கள் யட்சினிகள் ஆவார்கள்.
இந்து புராணங்கள் பலவற்றில் யட்சர்கள் யட்சினிகள் பற்றி குறிப்பிடப்படுகின்றன. அவ்வாறே பௌத்த சமண நூல்களிலும் யட்சி இனம் பற்றி நிறையவே குறிப்பிடப்படுகின்றன. ஒரு பிரளய உற்பத்தியின் ஏக அடையாளமாக தக்கன் அடையாளப்படுத்தப்படுகிறான். உலக உற்பத்தி பொறிமுறையின் யதார்த்தத்தை இயற்கையியலின் தொடர்புபடுத்தலோடு முன்வைக்கும் எத்தனிப்புகள் பொருத்தப்பாடுடையதாகவே அமைகின்றன. தக்கன் என்ற பாத்திரம் இப்பிரளய தொடக்கத்திலும் தொடர்ச்சியிலும் முக்கிய அங்கமாக விளங்குகிறது. இயற்கை தோற்றப்பாடுகளுக்கான முறைமையை உருவாக்குவதில் பிரதான இடத்தை தக்கன் பாத்திரம் கொண்டிருந்தமையும் காமன் கூத்து விளக்கி நிற்கிறது. உயிரின பல்வகை தன்மைகளும் சாகிய பொருத்தப்பாட்டுடனும் அமைக்க பெற்றிருந்தமையும் கவனிக்கத்தக்கது. குறித்த ஒரு சம்பவத்தினை கருத்தில் கொண்டு தக்கனை தண்டிக்க முனைந்தமையை காமன் கூத்து விளக்கி நிற்கிறது. இந்து மெய்யியல் வளர்ச்சியின் தொடக்கத்திற்கு அடித்தளமிட்ட தக்கன் தண்டிக்கப்படுகின்ற அரசியல் பின்னணி சிந்திக்க தூண்டுகிறது. தக்கனின் அதிகார மோகத்தையும் தக்கனுக்கு ஏற்பட்ட அவதூறான நிலைமையையும் விதி என நொந்து கொள்வதா? உச்ச அதிகாரத்திற்கு மண்டியிட வேண்டியது அவசியம்தானா? விட்டு கொடுப்புகளை சகலரும் பின்பற்ற வேண்டியது அவசியம்தானா என்ற மன உந்துதலோடு சமகால அரசியலின் முரண்பாட்டு சூழலை நோக்குகின்றேன். அத்தனையும் இன்றைய காலத்துக்கும் பொருந்தி போகின்றது என்பது ஆச்சரியம்தான். தொடரும். நன்றி.